Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்கு செட் ஆகுங்க. அதனால் எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. பூமியோட ஜன மூலையில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க. அது இல்லாமல் ரெண்டு போர்வெல்லு, ரெண்டு சர்வீஸ் வந்துருங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே இருக்குதுங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா அறுபது அடி கிணறுங்க. முப்பது அடி வரைக்கும் தண்ணி இருக்குதுங்க. இந்த அளவுக்கு என்றைக்குமே தண்ணி இருக்குங்க. மொத்தம் மூணு போர்வெல் இருக்குதுங்க. ஒரு போர்வெல்ல போதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி எப்பவுமே விழுந்துட்டு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. போட்டு ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஒன்றரை வயசுலேயே காப்புக்கு வந்துருங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனங்க. டோட்டலாக அஞ்சு ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வில்லேஜும் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு பக்கங்க. அந்த டேங்க் தெரியுதா வில்லேஜுங்க. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோடு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வெங்காயமெல்லாம் போட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஏழு அடி வரைக்கும் செம்மண் வருங்க. அதனால் தென்னந்தோப்புக்கெல்லாம் அருமையான இடங்க. லேண்டை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோடு ஓட்டாங்க. நம்ம எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. நம்ம வாங்கினா இன்னும் ஒரு ரெண்டு வயசுலேருந்து வருமானம் வந்துருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. நம்ம வாங்கினா தங்கிக்கலாங்க.
அதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே பூமி ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டடத்துலேருந்து வரலாங்க. குண்டடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த விலையில தென்னந்தோப்பு எங்கேயுமே இல்லைங்க. அஞ்சு ஏக்கரா தனி கிணறு தனி சர்வீஸோடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரா எம்டி லேண்ட் என்ன விலைக்கு விற்குமோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. இந்த பூமியொட்டி பக்கத்தில் ஒரு ஏக்கரா ப்ளைன் பூமி நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு சேல் ஆயிருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. ஊரடி பூமிங்க. வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு டைம் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four nine zero four zero. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.